எவ்வாறு லீ குவான் you சிங்கப்பூரை மலேசியாவிலிருந்து பிரித்தெடுக்கும் போது ஒரு தண்ணி கூட சிங்கப்பூர்ல இல்லை, மலேசியாவிலிருந்து தான் வர வேண்டும் என்ற இந்த தேசத்தை கட்டியெழுப்பினார் தானே. எவ்வாறு சாத்தியமாயிற்று? ஒரு யாழ்ப்பாண குடாநாட்டை விட சிறிய ஒரு நிலப்பரப்பை இன்று ஒரு ஆசியாவின் மிகப்பெரிய ஒரு சர்வதேச வர்த்தக கேந்திரமாக, மிகப்பெரிய துறைமுக நகரமாக, மிகப்பெரிய கைத்தொழில் நகரமாக, மிகப்பெரிய நிதி சந்தைகளின் மையமாக மாற்றினார் தானே. எப்படி சாத்தியமாகியது? ஏன் எங்களால் முடியாது? லீ குவான் you சிங்கப்பூரை கட்டியெழுப்போது மிக கடுமையான உத்தரவு போட்டார். ஒவ்வொரு வாரமும் குறைந்தது 4-5 கைத்தொழில்கள் புதிதாக உருவாக்கப்பட வேண்டும், கட்டாயமாக உருவாக்கப்பட வேண்டும். உருவாகினது இறந்து போக அனுமதிக்க இயலாது. அந்த வேகம் எங்கள்கிட்ட இருக்க வேண்டும். அத்தனை கைத்தொழில்களை நாங்கள் உருவாக்க வேண்டும். கைத்தொழிலுக்கு தேவையான ஆலோசனை மையங்களை உருவாக்க வேண்டும். தொழில்நுட்ப பயிற்சி மையங்களை உருவாக்க வேண்டும். தொழில்நுட்ப வல்லுநர்களை வழங்கக்கூடிய மையங்களை உருவாக்க வேண்டும். அந்த இயந்திரங்களை பெற்றுக்கொள்வதற்கான வழங்கல் நிறுவனங்களை உருவாக்க வேண்டும். அவளை கண்டறிவதற்கான தகவல் தொழில்நுட்பத்தை நாங்கள் கொண்டு வர வேண்டும். எமது மனித வளம் பயிற்றுவிக்கக்கூடிய மனித வளம், கூர்மைப்படுத்தக்கூடிய மனித வளம். அடுத்த 2 துவக்கம் 5 வருடங்களுக்குள் நாங்கள் ஒரு மிகப்பெரிய கைத்தொழில் பொருளாதாரத்தை இந்த தீவுக்குள் இலங்கை மக்கள், தமிழ் மக்களின் பொறுமையமாக கட்டமைக்க வேண்டும். அதற்காக இப்பயே முன்கூட்டியே எத்தகைய தொழில்நுட்ப அறிவு கொண்ட மனித வளம் எங்களுக்கு தேவை என்று சொல்லி அத்தகைய மனித வளத்தை உருவாக்குவதற்கான முன்னேற்பாடுகளை நாங்கள் இப்பொழுதே செய்ய வேண்டும். ஒரு தேசம் தன்னை கட்டமைப்பதாக இருந்தால், அதனுள்ளும் குறிப்பாக பொருண்மையத்தில் தன்னை நிலைநிறுத்த வேண்டுமாக இருந்தால், இந்த உலகத்தின் நவீன பொருளாதார ஓட்டங்களுக்குள் தன்னை நிலைநிறுத்த வேண்டும். இரண்டாவது உலக யுத்தத்தில் அமெரிக்காவின் அணுக்குண்டு வீச்சுகளால் சாம்பல் மேடாகிய ஜப்பான் எந்தவித படைபலமும் தான் வைத்திருக்க 50 வருடங்களுக்கு வைத்திருக்க கூடாது என்று நிர்பந்திக்கப்பட்டு சரணாகதி அடைந்த ஜப்பான் தன்னை மீள நிலைநிறுத்துவதற்காக கையில் எடுத்த ஆயுதம் பொருளாதாரம், அதுவும் குறிப்பாக கைத்தொழில் பொருளாதாரம். அதற்காக தனது மக்களின் அறிவை மாற்றியது, அந்த மக்களின் தொழில்நுட்ப அறிவை வளர்த்தெடுத்தது, நிறுவனங்களை கட்டமைத்தது. உலகத்தில் எங்கெங்கேயெல்லாம் தொழில்நுட்பம் இருக்கின்றதோ அத்தனை தொழில்நுட்பங்களையும் கொண்டு போய் சேர்த்தது. தன்னிடம் இல்லாத மூல வளங்களை எல்லாம் உலகெங்கும் தேடி கொண்டு போய் தன்னுடைய நாட்டில் குவித்தது. ஒரு மிகப்பெரிய கைத்தொழில் வல்லரசாக மாறியது. ஒரு கட்டத்தில் அமெரிக்க ஜனாதிபதி ஜப்பானிடம் போய், நீங்கள் ஜப்பானியர்களாக இருங்கோ, ஆனால் அமெரிக்கா பொருட்களையும் வாங்கி எங்களுடைய பொருளாதாரத்தினுடைய அந்நிய செலாவணி பற்றாக்குறையை சமன் செய்ய உதவுங்கோ என்று கேட்கின்ற அளவுக்கு ஜப்பான் அமெரிக்காவை நிர்பந்திக்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்தது பொருளாதார ரீதியாக. அதற்கு காரணம் ஜப்பான் தனக்கென ஒரு தந்திரோபாய ரீதியான பொருண்மையத்துறையை ஒரு கண்டறிந்து கட்டமைத்தது. அதே போன்றதுதான் இஸ்ரேலியர். இஸ்ரேலியர் தங்களுக்கென தேசம் 1948ஆம் ஆண்டு ஐநா சாசனத்தின்படி கிடைத்த பின்பு இஸ்ரேலை எந்த விதமான பொருண்மையத்துக்கூடாக மேலெழுப்பது என்பதை பற்றி துல்லியமாக திட்டமிட்டார்கள். இஸ்ரேலுடைய விவசாயத்தை நவீனமயமாக்கினார்கள், பாலைவனத்தை பசுந்தரையாக்கினார்கள். இலத்திரவியல் சார்ந்த விடயங்களில் அவர்கள் தங்களுடைய கவனத்தை செலுத்தினார்கள். இந்த UAV என்கின்ற அன்மேண்ட் ஏரியல் வெஹிக்கிள் என்று சொல்லப்படுகின்ற அந்த தன்னியக்க வானூர்தி விடயத்தை இஸ்ரேல் தான் முதல் முதலாக கண்ட வைத்தார்கள். அதே போன்று இந்த பயோடெக்னாலஜி என்று சொல்லி இன்றைய வைத்தியத்துறையில் மிக நுணுக்கமான சத்திர சிகிச்சைகளுக்கு தேவையான கதிர்வீச்சுகளை கொண்ட விடயங்களை அவர்கள் தான் கண்டறிந்து கட்டமைத்தார்கள். தங்களை உலகத்தின் முன் நிலைநிறுத்தக்கூடிய நவீன உற்பத்தி துறையை கண்டறிந்து அதை தாங்கள் தங்கள் கையில் எடுத்து தாங்களே அதனுடைய தலைமைத்துவ சக்தியாக மாறினார்கள். அதே போன்று நாங்கள் நவீன பொருளாதாரத்தை, நவீன கைத்தொழில் பொருளாதாரத்தை, நவீன தொழில்நுட்ப பொருளாதாரத்தை கண்டறிய வேண்டியிருக்கின்றது. நாங்கள் ஒரு ஊருக்குள்ள, இலங்கைக்குள்ளே, வடகிழக்கு மாகாணத்துக்குள்ள இங்கே இருந்து இருக்கின்ற சமூகம் இல்லை தானே, நாங்கள் கிணற்று தவளைகள் இல்லை தானே, நாங்கள் உலகெங்கும் பறந்திருக்கின்றோம், உலகெங்கும் பல்வேறு விதமான தொழில்நுட்ப ஆற்றல் கொண்ட நிறுவனங்களில் பணியாற்றுகின்றோம். எங்களுடைய இளம் தலைமுறைகள் பலவிதமான தொழில்நுட்ப கல்விகளை கற்று இன்றைக்கு விற்பனர்களாக மாறியுள்ளார்கள். எனவே எங்களுக்கு எதை தேட வேண்டும், எதை தேசத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதில் தேடுவதில் எந்த பஞ்சமும் கிடையாது. நாங்கள் உடனடியாக எங்களுடைய கைத்தொழில் பொருளாதாரத்தை கட்டமைக்க வேண்டும். என்னென்ன துறைகளில் இந்த இலங்கை தமிழர்கள் தங்களை முன்னிறுத்த வேண்டும் என்பதை கண்டறிய வேண்டும். சில வேளைகளில் நீங்கள் கேட்கலாம், இலங்கை அரசாங்கம் அனுமதிக்குமா? இலங்கையின் பொருளாதாரம் திறந்த பொருளாதாரம். எனவே திறந்த பொருளாதாரத்தில் நீங்கள் சர்வதேச நியமங்களுக்கு உட்பட்டு அத்தகைய தொழில்களை துவங்க முடியும். இன்றைக்கு பல்கலைக்கழகங்கள் கூட துவங்குவதற்கு அனுமதிகள் கொடுக்கப்பட்டு விட்டன, வைத்தியசாலைகளை துவங்குவதற்கான அனுமதிகள் கொடுக்கப்பட்டு விட்டன. எனவே தொழிற்சாலைகளை உருவாக்குவது பிரச்சனை அல்ல. ஆனால் அவைகளை நாங்கள் கொண்டு வர வேண்டும். நாங்கள் தனித்து கொண்டு வர வேண்டாமல் சர்வதேச நீங்கள் வாழுகின்ற தேசங்களில் உள்ள நிறுவனங்களுடைய இணை நிறுவனங்களாக நீங்கள் கொண்டு வரலாம். அந்த நிறுவனங்கள் செய்கின்ற உற்பத்திகளுடைய பகுதி பொருட்களை உற்பத்தி செய்கின்ற அலகுகளை இங்கு உருவாக்கலாம். பேசி பேசியே காலக்கத்தை கடத்த தேவையில்லை, தேடி தேடியே நாங்கள் சலித்து போக தேவையில்லை. ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். அடுத்த 2 துவக்கம் 5 வருடங்களுக்குள் நாங்கள் ஒரு மிகப்பெரிய கைத்தொழில் பொருளாதாரத்தை இந்த தீவுக்குள் இலங்கை மக்கள், தமிழ் மக்களின் பொருமையமாக கட்டமைக்க வேண்டும். அதற்காக இப்பயே முன்கூட்டியே எத்தகைய தொழில்நுட்ப அறிவு கொண்ட மனித வளம் எங்களுக்கு தேவை என்று சொல்லி அத்தகைய மனித வளத்தை உருவாக்குவதற்கான முன்னேற்பாடுகளை நாங்கள் இப்பொழுதே செய்ய வேண்டும். நீங்கள் முன்மொழிகின்ற தொழிற்சாலைகளுக்கு தேவையான மனித வளம் இங்கு ஏற்கனவே இல்லை, எனவே நாங்கள் துவங்க முடியாத தீர்மானத்திற்கு வர வேண்டாம். இங்கு தொழில்நுட்ப கல்லூரிகளையும் உருவாக்கலாம். நீங்கள் தேவையான அளவு மனித வளத்தை நீங்கள் நினைக்கின்ற தொழில்நுட்ப துறைகளில் பயிற்சி அளிப்பதற்கான திறந்த ஏற்பாடுகள் இங்கு உண்டு. பக்கத்தில் இந்தியா என்ற ஒரு மிகப்பெரிய தேசம் நவீன தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சியால் மேம்பட்டு நிற்கின்றது. அதனை அங்கு எமது இளையோர்களை அனுப்பி பயிற்றுவிக்கலாம். அங்குள்ள தொழில்நுட்ப கல்லூரிகளுடைய இணை நிறுவனங்களை இங்கு உருவாக்கி அவர்களை தகுதி வாய்ந்த தொழில்நுட்ப விற்பனர்களாக மாற்றலாம். எங்களுடைய கைத்தொழில் பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டி இருக்கின்றது, நவீனமயப்படுத்த. ஒரு காலத்தில் இலங்கையின் மூடிய பொருளாதாரம் என்று சொல்லி 60கள் 70களில் இலங்கை இருந்த போது இலங்கையின் பிரபலமான பின்னலாடை கைத்தொழில் தொழிற்சாலை யாழ்ப்பாணத்தில் இருந்தது. லைடன். இலங்கையின் புகழ்பெற்ற பழச்சாறு உற்பத்தி நிறுவனம் அரஸ்கோ இங்கிருந்தது. ஒன்றல்ல 3 கண்ணாடி தொழிற்சாலைகள் இங்கிருந்தன. பல உலோக வேலை தொழிற்சாலைகள் இருந்தன. அரசாங்கம் உருவாக்கின பரந்தன் ரசாயன தொழிற்சாலைக்கும், காங்கேசன் துறை சிமெண்ட் தொழிற்சாலைக்கும், ஒட்டுசுட்டான் ஓட்டு தொழிற்சாலைக்கும், வாழைச்சேனை கடதாசி தொழிற்சாலைக்கும் அப்பால் தனி மனித முதலீடுகளாக பல பல சிறு தொழில் முயற்சிகளாக தொழிற்சாலைகள் இருந்தன, உற்பத்தி பொருட்கள் இருந்தன. அவை இலங்கை எங்கும் விற்கப்பட்டன. அன்று அது சாத்தியம் என்றால் இன்று அது சாத்தியமில்லை என்பது அல்ல. எமது மனித வளம் பயிற்றுவிக்கக்கூடிய மனித வளம், கூர்மைப்படுத்தக்கூடிய மனித வளம். சும்மா வெறுமனே நாங்கள் தாண்டி போக முடியாது. இவங்க குழப்படியாரங்கள், போதைப்பொருள் பாவிக்கிறவங்கள் அல்ல பொறுப்பற்றவர்கள், செலவாளி என்று அவர்கள் தவிர்க்க முடியாமல் சிக்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு சரியான வாய்ப்புகள் வழங்கப்படும் போது அவர்கள் முகிழ்ந்தெழுவார்கள், நிமிர்வார்கள், ஆளுமையுடன் உங்களுக்கு தங்களுடைய ஆற்றல்களை நிரூபிப்பார்கள். இப்பொழுது இலங்கையில் வழங்கப்படுகின்ற கல்வி ஒரு வரட்டு கல்வி. வெறும் போட்டி பரீட்சைகளுக்கால் இது ஒன்றை தக்க வைத்துக் கொண்டு போய் கடைசியில் ஒருவனை மட்டம் தட்டுகின்ற கல்வி. ஆனால் தவிர்க்க முடியாமல் இந்த கல்வியினுடைய அந்த பாதையில் தான் நாங்கள் பயணிக்க வேண்டி இருக்கின்றது. ஆனால் நாங்கள் அந்த கல்விக்கு சமானமாக இன்னும் ஒரு தொழிற்கல்வியையும் வாழ்க்கை கல்வியையும் மரக்கல்வியையும் கொடுக்க முடியும். இன்று பாடசாலையில் படிக்கும் நேரத்தை விட கூடிய நேரத்தை நாங்கள் இன்றைக்கு போதனா நிலையங்களில் தான் எங்களுடைய பெற்றோர் பிள்ளைகளை அனுமதிக்கின்றார்கள். அந்த வரட்டு கல்விக்காக அந்த போதனா நிலையங்களுக்கு போவதை விடுத்து அந்த பிள்ளைகளுடைய ஆளுமைக்காக நாங்கள் போதனா நிலையங்களை, பயிற்சி நிலையங்களை உருவாக்கி அந்த நேரத்தை அதற்கு பயன்படுத்த விட்டால் அந்த பிள்ளைகள் மிகவும் ஆளுமை கொண்டவர்களாக வருவார்கள், தலைவர்களாக வருவார்கள், சிந்தனையாளர்களாக வருவார்கள், தொழிலாண்மை கொண்டவர்களாக வருவார்கள், தொழிற்திறன் கொண்ட விற்பனர்களாக வருவார்கள், பல பரிமாணங்களில் அவர்கள் வருவார்கள். இப்பொழுது நாங்கள் இந்த போதனா கல்வி நிலையத்துக்கூடாக சோதனை சோதனை என்று சொல்லி இந்த கபோதம் சாதாரண தரம் உயர்தரம் பட்டதாரி படிப்புன்னு சொல்லி என்ன செய்கின்றோம் என்றால் எங்கள் பிள்ளைகளுடைய ஆளுமைகளை முற்றாக கொல்லுகின்றோம். அவர்களுடைய பிறப்பாற்றல்களுக்கு எந்த மதிப்பும் அளிக்கின்றோம் இல்லை. இன்று பிள்ளைகளுடைய ஆற்றல்களை மறக்கின்றவர்களாக பெற்றோர் தான் இருக்கின்றார்கள். அந்த பிள்ளைகளுடைய பிறப்பாற்றல்களை அவர்கள் பார்க்க தயாராக இல்லை. அவர்கள் இந்த இலங்கை அரசாங்கம் உருவாக்கிவிட்ட அந்த பெட்டியை நம்ம அச்சுக்குள்ள பரீட்சை அச்சுக்குள்ள போட்டு அந்த பிள்ளைகளை திணிப்பது பற்றி தான் அவர்கள் யோசிக்கின்றார்கள். இந்த நிலையிலிருந்து மாற்ற வேண்டும். நாங்கள் ஆற்றல் மிகு சமூகத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் இங்கு ஒரு மிகப்பெரிய பெரு வெடிப்பொன்றை உருவாக்க வேண்டும். எனவே ஒரு மிகப்பெரிய கைத்தொழில் பொருளாதாரம் எங்களுக்கு அவசியமாக இருக்கின்றது. ஒரு முழுமையான உற்பத்தியாக இல்லாவிட்டாலும் கூட பகுதி பொருட்களை உற்பத்தி செய்து வழங்குகின்றதாக. இன்று முன்பு ஒரு காலத்தில் ஜப்பான் நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் இன்று சீனாவிலும் கொரியாவிலும் வியட்நாமிலும் மலேசியாவிலும் உற்பத்தி செய்யப்பட்ட எங்கோ ஒரு நாட்டில் கொண்டு போய்த்தானே பொருத்தப்படுகின்றன, அசம்பிள் பண்ணப்படுகின்றன. ஏன் நாங்கள் அந்த வழங்கல் சங்கிலியின் ஒரு தொடராக நாங்கள் மாறக்கூடாது?
மாற வேண்டும். நீங்கள் தான் புலம்பெயர் தேசத்தில் உள்ளவர்கள் அதை கொண்டு வர வேண்டும். சிறிய அளவாக கொண்டு வாருங்கள். அது பின்பு பெரிதாக வியாபித்து விஸ்தரிக்கப்படும் போது நாங்கள் அதை கொண்டாடுவோம். தேவையான அளவு பங்காளர்களாக சர்வதேசத்தினுடைய உற்பத்தியாளர்களையும் சர்வதேசத்தின் பொறுமைய முதலீட்டாளர்களையும் தொழில்நுட்பவியாளர்களையும் தயவு செய்து அழையுங்கள். நீங்கள் அழைத்து கொண்டு வாருங்கள். எங்களுடைய வளங்களை அபகரிக்கிற நோக்கோடு வருகின்ற பாரிய பல் தேசிய கம்பெனிகள் அவர்களை நாங்கள் அனுமதிக்க தயாராக இல்லை. அந்த விடயத்தில் நாங்கள் நிதானமாக இருக்கின்றோம். முன்பொரு காலத்தில் காங்கேசன்துறையில் ஒரு சீமெந்து தொழிற்சாலை இருந்தது. இந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சுண்ணக்கல்லை நம்பித்தான் அந்த தொழிற்சாலை கட்டப்பட்டது. ஆனால் அந்த தொழிற்சாலை அகன்றெடுத்த சுண்ணக்கல் காரணமாக நாங்கள் மிகப்பெரிய அழிவுக்குள் நாங்கள் இருக்கின்றோம். எனவே தொடர்ச்சியாக சுண்ணக்கல்லை அகல இந்த காங்கேசன்துறையில் முடியாது. எனவே அத்தகைய தொழிற்சாலையை நாங்கள் போட முடியாது. ஆனால் இன்று எப்படி இந்த டோக்கியோ சிமெண்ட் என்ன செய்கின்றது? வெளியிலிருந்து அப்படியே சிமெண்டை கொண்டு வந்து திருவண்ணாமலையில் கப்பலிருந்து அப்படியே இறக்கி அந்த இடத்தில் வைத்து அரைத்து மீண்டும் சிமெண்டை பொதி செய்து விற்கின்றது. அப்படியே திட்டங்களை கொண்டு வாருங்கள். இங்குள்ள சிமெண்ட் சுண்ணாம்புக்கல்லை அகழ்வது பற்றி சிந்திக்க வேண்டாம். சிமெந்தை வெளியிலிருந்து கொண்டு வந்து இந்தியாவில் பல சிமெண்ட் கம்பெனிகள் இருக்கின்றன, மலேசியாவில் பல சிமெண்ட் கம்பெனிகள் இருக்கின்றன. அழையுங்கள். காங்கேசன்துறை துறைமுகத்தில் ஒரு சிமெண்ட் ஆலை ஒன்றை துறைமுகத்தை அண்டியதாக போடுங்கள். கப்பலிலிருந்து நேராக அந்த துறைமுகத்துக்குள் களஞ்சியத்துக்குள் ஏற்றுங்கள். அங்கிருந்து அதை அரைத்து மீண்டும் பொதியமைத்து இலங்கை முழுக்க விநியோகியுங்கள். பழைய சிமெண்ட் தொழிற்சாலையை போடுவதாக யோசிக்க வேண்டாம். இவ்வாறு ஒவ்வொரு விடயத்தையும் புதிதாக சிந்தியுங்கள். எங்கள் வளங்களை எந்த அளவிற்கு பயன்படுத்துவது, எங்கள் வளங்களை எவ்வளவு அகழ்வது என்ற விடயத்தில் மிக தெளிவான பார்வை உங்களிடம் இருக்க வேண்டும். தெளிவான நியமங்கள் இருக்க வேண்டும். எனவே நாங்கள் ஒரு மிகப்பெரிய கைத்தொழில் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டியிருக்கின்றது. எங்களுடைய மனித வளத்தை எந்த அளவு மூலப்பொருட்கள் கொண்டு வரப்படலாம், தொழில்நுட்பத்தை இங்கு கட்டியெழுப்புவோம். வெளியிலிருந்து கொண்டு வர தொழில்நுட்பத்தை வைத்துக்கொண்டு எங்களுடைய தொழிலாளர்களாக எங்களுடைய தொழில்நுட்ப அறிவு சார்ந்தவர்களால் எவ்வாறு இந்த விடயத்தை வெற்றியாக கையாள முடியும் என்றதை கண்டறியுங்கள். உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்காக ஆதரவளிப்பதற்கு இங்கு உள்ளூரில் நிரம்ப நிறுவனங்களும் தனிநபர்களும் ஆலோசனை வழங்கக்கூடியவர்களும் இங்கு இருக்கின்றார்கள். சும்மா வெறுமனே வந்து சுகம் விசாரிச்சுட்டு போற மாதிரி விசாரிச்சுட்டு போற சாத்தியம் இல்லை. அதே வழியில் திடீரென்று வந்து இந்த 2 நாள்ல இப்படி ஒரு விஷயம் வேணும், இதுக்கு அனுமதி எடுத்தான்னு கேட்பதும் சாத்தியமல்ல. எல்லாவற்றுக்கும் இடையில் சரியான ஒரு புரிதல் வேண்டும். ஆனால் செய்ய வேண்டும். எவ்வாறு லீ குவான் you சிங்கப்பூரை மலேசியாவிலிருந்து பிரித்தெடுக்கும் போது ஒரு தண்ணி கூட சிங்கப்பூர்ல இல்லை, மலேசியாவிலிருந்து தான் வர வேண்டும் என்ற இந்த தேசத்தை கட்டியெழுப்பினார் தானே. எவ்வாறு சாத்தியமாயிற்று? ஒரு யாழ்ப்பாண குடநாட்டை விட சிறிய ஒரு நிலப்பரப்பை இன்று ஒரு ஆசியாவின் மிகப்பெரிய ஒரு சர்வதேச வர்த்தக கேந்திரமாக, மிகப்பெரிய துறைமுக நகரமாக, மிகப்பெரிய கைத்தொழில் நகரமாக, மிகப்பெரிய நிதி சந்தைகளின் மையமாக மாற்றினார் தானே. எப்படி சாத்தியமாகியது? ஏன் எங்களால் முடியாது? எங்களுக்கு லீ குவான் you போன்ற ஒரு தலைவர் தேவையில்லை. நாங்கள் எல்லாரும் செய்யலாம். வாய்ப்புகளை கையகப்படுத்துவோம். இலங்கையில் தற்போது ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி, தீருவதற்கு இன்னும் பல பத்தாண்டுகள் தேவை. இது எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பு, வரப்பிரசாதம். நாங்கள் பொருண்மைய ரீதியாக வளரும் போது அது இலங்கையினுடைய மொத்த தேசிய உற்பத்தியிலும் இலங்கையின் அந்நிய செலாவணியின் வருமானத்தை கூட்டும். எனவே இலங்கை அந்த இதால் பயன்படும். நல்லது, நடக்கட்டும். இலங்கையினுடைய மொத்த தேசிய உற்பத்தியின் பிரதான பங்காளிகளாக நாங்கள் எங்களை நிலைநிறுத்துவோம். அப்பொழுது எங்களுடைய பேரம் பேசும் திறன் அதிகரிக்கும். இலங்கையினுடைய ஏற்றுமதி வருமானத்தின் பிரதான பங்காளிகளாக எங்களை நிலைநிறுத்துவோம். அப்பொழுது எங்களுடைய பேரம் பேசும் திறன் அதிகரிக்கும். நாங்கள் ஒரு மிகப்பெரிய கைத்தொழில் சமூகமாக மாற வேண்டும். எங்களுடைய மனித வளம் இறந்து வாழுகின்ற இந்த இலங்கை அரசாங்கத்தின் சமூக நலன்களுக்கு ஏங்கி வாழுகின்ற ஒரு சமூகமாக இல்லாமல் மாற்றப்பட வேண்டும். எங்களுக்கு தானே கைத்தொழில், தொழில்நுட்ப உபகரணங்கள் இங்கு உள்ளூரிலே கிடைக்கும். இல்லாவிட்டாலும் கூட எங்களுக்கு பக்கத்தில் இந்தியாவுடைய தென் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் தென்னிந்தியாவின் கைத்தொழில் நகரம், சகல விதமான தொழில்நுட்பமும் அங்கே இருக்கின்றது. இலகுவாக கண்டறியலாம், இலகுவாக கொண்டு வரலாம். இந்தியாவின் பாதையில் நாங்கள் நடப்போம். கைத்தொழிலை எப்படி வளர்ப்பது என்று, விவசாயத்தை எப்படி மேம்படுத்துவது என்பதை நாங்கள் இந்தியாவிடமிருந்து கற்றுக்கொள்வோம். ஏனெ இரண்டும் எங்களுக்கு மிகவும் பொருத்தமான கற்றறிந்த பாடங்களாக இருக்கும். இந்தியாவில் எப்படி ஒவ்வொரு தனி மனிதர்களும் கூட்டுறவும் சிறிய சிறிய கைத்தொழில் அமைப்புகளும் கில்ட் என்று சொல்லப்படுகின்ற அந்த நிறுவனங்களும் இன்று எப்படி சிறப்பாக செயற்படுகின்றன. இந்தியாவின் பொருளாதாரத்தை அதானியும் அம்பானியும் டாட்டாவும் மட்டும் தீர்மானிக்கவில்லை. இந்தியாவின் மொத்த தேசிய உற்பத்தியின் 80% தீர்மானிப்பவர்கள் இந்த சிறு தொழில் முயற்சியாளர்களே. அவர்கள் பெரிய பணக்காரர்கள், முதலீட்டாளர்கள். ஆனால் இந்தியாவுடைய மொத்த தேசிய உற்பத்தியின் 80% தீர்மானிக்கப்படுவது சிறு SME என்று சொல்லப்படுகின்ற ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ் தான், சிறிய நடுத்தர கைத்தொழில்கள் தான். தயவு செய்து விரைந்து செயற்பட வேண்டும். லீ குவான் you சிங்கப்பூரை கட்டியெழுப்பும் போது மிக கடுமையான உத்தரவு போட்டார். ஒவ்வொரு வாரமும் குறைந்தது 4-5 கைத்தொழில்கள் புதிதாக உருவாக்கப்பட வேண்டும், கட்டாயமாக உருவாக்கப்பட வேண்டும். உருவாகினது இறந்து போக அனுமதிக்க இயலாது. அந்த வேகம் எங்கள்கிட்ட இருக்க வேண்டும். அத்தனை கைத்தொழில்களை நாங்கள் உருவாக்க வேண்டும். கைத்தொழிலுக்கு தேவையான ஆலோசனை மையங்களை உருவாக்க வேண்டும். தொழில்நுட்ப பயிற்சி மையங்களை உருவாக்க வேண்டும். தொழில்நுட்ப வல்லுநர்களை வழங்கக்கூடிய மையங்களை உருவாக்க வேண்டும். அந்த இயந்திரங்களை பெற்றுக்கொள்வதற்கான வழங்கல் நிறுவனங்களை உருவாக்க வேண்டும். அவர்களை கண்டறிவதற்கான தகவல் தொழில்நுட்பத்தை நாங்கள் கொண்டு வர வேண்டும். இந்த இலத்திரவியல் வளர்ச்சியும் இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ற செயற்கை அறிவை நாங்கள் எங்கு பயன்படுத்த போகின்றோம்? நாங்கள் காத்திருக்க போகின்றோமா என்னும், அல்லது எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லி தனியே எங்களுடைய தொடுதிரை கைத்தொலைபேசியில் கூட ஏதாவது படங்கள் பார்க்கறதுக்கு பயன்படுத்த போகின்றோமா? அதையும் மீறாக எங்களை முழுமையாக கைத்தொழில்மயப்படுத்துவதற்கு நாங்கள் இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்துவோம். இந்த டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்று சொல்லப்படுகின்ற இலத்திரவியல் தொடர்பான முறைகளையும் அந்த அறிவையும் நாங்கள் பயன்படுத்துவோம். அதனை முழுமையாக பயன்படுத்துவோம் உடனடியாக. தயவு செய்து அந்த விடயத்தில் நாங்கள் இறங்குவோம். இந்த தொழில்நுட்பம் வரும்போது விவசாயம் மேம்படும், கடற்தொழில் மேம்படும், கைத்தொழில் மேம்படும், சிறு கைத்தொழில் முயற்சிகள், குடிசை கைத்தொழில் முயற்சிகள் அத்தனையும் மேம்படும். எல்லா குடிசைகளிலும் செய்யக்கூடிய கைத்தொழில்களை நாங்கள் ஒரு வளங்கள் சங்கிலியில் இணைப்போம். அவற்றுக்கு தேவையான சிறு சிறு தொழில் முயற்சி கூட தொழில்நுட்பத்தை கூட வழங்கக்கூடியவர்களாக நாங்கள் மாறுவோம். அவர்களால் அணுகக்கூடியதும் அவர்களால் கொள்வனவு செய்யக்கூடியதும் அவர்களால் கையாளக்கூடியதுமான விடயமாக எல்லாவற்றையும் மாற்றுவோம். அதுதான் உங்களுடைய வெற்றி கதை. காத்திருக்க தேவையில்லை. நிரம்ப விடயங்களில் நாங்கள் போடலாம். எல்லா விதமான தொழில்நுட்பத்தையும் இங்கு கொண்டு வரலாம். எல்லா விதமான ஏற்றுமதி, அதாவது பொருட்களை இறக்கி வலுவூட்டி மிக மதிப்பூட்டி அதை சிறு மாற்றங்களுக்கு உட்படுத்தி மீண்டும் வெளியில் ஏற்றுமதி செய்வதும் ஒரு துறை. நாங்கள் அதற்காக காங்கேசன்துறை துறைமுகம், மன்னார் துறைமுகம் கப்பல் ஓடப்போகின்றது, திருகோணமலை துறைமுகம், துறைமுகங்களை பயன்படுத்தலாம். பலாலி விமான நிலையம் இந்தியாவுடன் இணைக்கப்படுகின்றது, எனவே அதை பயன்படுத்தலாம். பல வாய்ப்புகள் எங்களிடம் இருக்கின்றது. எதிர்காலத்தில் திருகோணமலை மட்டக்களப்பு விமான நிலையமோ வர வாய்ப்புகளை கொண்டு வரலாம். வாய்ப்புகள் இல்லை என்பது அல்ல, அல்ல எதை செய்ய போகிறோம் என்று தெரியாமல் தடுமாறுகின்றோம் என்பதும் அல்ல. நாங்கள் செய்ய வேண்டி இருக்கின்றது. எங்களுடைய மனித வளத்தை நாங்கள் ஒரு தொழிலை நீங்கள் துவங்குவதாக தீர்மானித்து அந்த தொழில் முயற்சியை முன்னெடுக்க துவங்கின நாளிலேயே எங்களுக்கு என்ன விதமான மனித வளம் தேவையாக இருக்கின்றதை தீர்மானியுங்கள். அன்றிலிருந்து நீங்கள் தொழில் முயற்சியை தொடங்குவதற்கு ஒரு 3-6 மாதங்கள் செல்லும் தானே. அந்த காலத்துக்குள்ள மனித வளத்தை நாங்கள் பயிற்சி எடுத்து வளர்த்தெடுத்து விடலாம். இங்கு மனித வளம் இல்லை, எனவே எங்களுக்கு தொழில் முயற்சியை துவங்க முடியாதுன்னு சொல்லி தயவு செய்து அந்த முடிவுக்கு வர வேண்டாம். இங்கு ஆற்றல் உள்ள இளைஞர்கள் காத்திருக்கின்றார்கள், கவலையுடன் காத்திருக்கின்றார்கள். தங்களுக்கு வழிகாட்ட, தங்களுடைய பிறப்பு ஆற்றல்களை அடையாளம் கண்டு தங்களை பட்டை தீட்டி எடுப்பதற்கு இங்கு ஒருவரும் இல்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய விடயம்.